அனைவருக்கும் வணக்கம். 02-03-2019க்கான ராசி பலன்கள். ஸ்ரீ விளம்பி வருடம் மாசி மாதம் 18ஆம் தேதி மார்ச் மாதம் சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை 7:30 8:30, மாலை 3-4, ராகு காலம் 9 10:30, குளிகை 6 7:30, யமகண்டம் 1:30 3, சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். திதி இன்று பிற்பகல் 2:10 வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. நட்சத்திரம் இன்று காலை 8:53 வரை பூராடம், பின்பு உத்திராடம். யோகம் சித்த யோகம். சந்திராஷ்டமம் திருவாதிரை. mesham. mesham ராசி நேயர்கள் இன்று ஆதாயம் அதிகரிக்கும் நாளாகவே இருக்குங்க. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த தகவல் இன்று வந்து சேரும். அந்நிய தேச தொடர்பு அனுகூலத்தை கொடுக்குங்க. விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி சேர்க்க முன் வருவீர்கள். கணவன் மனைவிக்கு இடையில் இருந்த இடைவெளி குறையுங்க. இன்று மறைமுக எதிர்ப்புகள் விலகிச் செல்லும். பிள்ளைகளிடம் அன்பாக இருங்கள். உறவினர்கள் வழியில் நல்ல பலன்களை பெறுவீர்கள். நண்பர்களால் தொந்தரவுகள் ஏற்படலாம். ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வதன் மூலம் நல்ல பலன்கள் கிடைக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1 மற்றும் 8. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி இன்று மகிழ்ச்சியான நாளாகவே இருக்கும். பரணி பணிகளில் தடங்கல்கள் ஏற்படும். கிருத்திகை இன்று கவனமுடன் செயல்படுவது நல்லதுங்க. rishabam. rishabam ராசி நேயர்கள் இன்று மதிப்பும் மரியாதையும் உயரும் நாளாகவே இருக்கும். அரசு வழி காரியங்கள் அனுகூலமாகவே நடந்து முடியுங்க. அறக்குறையாக நின்ற வீடு கட்டும் பணியை தொடர்ச்சியாக செய்வீர்கள். வரவும் செலவும் சமமாகும். பயணங்களால் பலன் உண்டாகும். காரிய வெற்றி, பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்குங்க. கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு இருந்த போட்டிகள் குறையும். பழைய பாக்கிகள் வசூலாகும். சக கலைஞர்கள் மூலம் நன்மை ஏற்படுங்க. சாமர்த்தியமான பேச்சின் மூலம் நல்ல மதிப்பை பெறுவீர்கள். இன்று பணவரவு எதிர்பார்த்ததை விட கூடுதலாகவே கிடைக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5 மற்றும் 8. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை இன்று காரியத்தில் வெற்றி கிடைக்குங்க. ரோகிணி பயணங்களால் லாபம் உண்டாகும். மிருகசிரிஷம் இன்று தனவரவு கிடைக்கும் நாளாகவே இருக்கும். midhunam. midhunam ராசி நேயர்கள் இன்று திட்டமிட்ட காரியம் ஒன்றில் திடீர் மாற்றங்கள் ஏற்படுங்க. உடல் நலத்தில் கவனத்தை செலுத்துவது நல்லது. தொழில் ரீதியான பயணம் ஒன்று தாமதப்படலாம்.
மறதி அதிகரிக்கும். நண்பர்களால் விரயமும் ஏற்படும். உயர் பதவிகள் கிடைக்கக்கூடுங்க. எல்லா வகையிலும் இன்று நன்மை ஏற்படும். தேவையான உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கும். தடைப்பட்ட காரியங்கள் சாதகமாகவே முடியும். பணவரவு அதிகரிக்கும். இன்று தடைகள் நீங்கி முன்னேற்றம் காண்பீர்கள். பெண்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கும் திறமை ஏற்படுங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5 மற்றும் 7. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள். மிருகசிரிஷம் இன்று தனவரவு கிடைக்கும் நாளாகவே இருக்கும். திருவாதிரை இன்று சந்திராஷ்டம் தினம் என்பதால் கொஞ்சம் கவனமாக இருங்கள். புனர்பூசம் இன்று உயர் பதவிகள் கிடைக்கும் நாளாகவே இருக்கும். கடகம் ராசி நேயர்கள் இன்று எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்படும் நாளாகவே இருக்குங்க. அலைச்சல் சற்று அதிகரிக்கும். குடும்பத்தினர்களிடம் விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் விருப்பங்கள் நிறைவேறுங்க. உதவி கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். விருப்பங்கள் கைகூடும். பயன் தரும் காரியங்களில் ஈடுபடுவீர்கள். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். உயர்ந்த அந்தஸ்தில் இருப்பவர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். மனதில் தைரியம் உண்டாகுங்க. அரசியல்வாதிகளுக்கு தேவையற்ற பிரச்சனைகளில் தலையிடாமல் இருப்பது நல்லது. இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 1 மற்றும் 7. அதிர்ஷ்ட நிறம் காவி மற்றும் வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் இன்று அலைச்சல்கள் அதிகரிக்கும் நாளாகவே இருக்கும். பூசம் இன்று காரியங்களில் தடை ஏற்படும். ஆயில்யம் எண்ணங்கள் இன்று செயல் வடிவம் பெறுங்க. simmam ராசி நேயர்கள் இன்று துணிவும் தன்னம்பிக்கையும் கூடும் நாளாகவே இருக்கும். தொல்லை தந்தவர்கள் விலகிச் செல்வார்கள். கூட்டுத் தொழிலை தனி தொழிலாக மாற்றலாமா என்ற சிந்தனை மேலோங்கும். அலுவலக பணியில் இருந்த அல்லல்கள் தீருங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேற்றுமை நீங்கும். பிள்ளைகள் இன்று உங்கள் சொல்படி நடப்பது மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். உறவினர்கள் வருகையில் செலவுகள் அதிகரிக்கும். நண்பர்களால் இருந்து வந்த கருத்து வேற்றுமை அகலுங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 1 மற்றும் 5. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் காவி நிறம். நட்சத்திர பலன்கள். மகம் இன்று தன்னம்பிக்கை கூடும் நாளாக இருக்கும். பூரம் உறவினர் வருகையால் செலவு அதிகரிக்கும். உத்திரம் நண்பர்களிடம் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்குங்க. kanni ராசி நேயர்கள் இன்று முன்னேற்றம் காண முன் யோசனையுடன் செயல்பட வேண்டிய நாளாக இருக்கும். உத்தியோக மாற்ற சிந்தனை மேலோங்கும். நண்பர்களுக்காக ஒரு தொகையை செலவிடுவீர்கள். ஆலய வழிபாட்டால் அமைதி காண இயலுங்க. வழக்கம்போல் வியாபாரம் இருந்தாலும் திடீர் பண தேவை ஏற்படும்.
உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எந்த வேலையும் செய்யும் முன்பு அது பற்றி அதிகம் யோசிப்பார்கள். விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெறும் வாய்ப்பு கிடைக்குங்க. மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றம் பெறுவார்கள். இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2 மற்றும் 3. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திரம் இன்று கல்வியில் முன்னேற்றம் காணும் நாளாக இருக்கும். அஸ்தம் இன்று பண தேவை அதிகரிக்கும் நாளாக இருக்கும். சித்திரை இன்று ஆலய வழிபாடு மனதிற்கு நிம்மதியை கொடுக்குங்க. துலாம் ராசி நேயர்கள் இன்று பண தேவைகள் உடனுக்குடன் பூர்த்தியாகும் நாளாகவே இருக்கும். நீண்ட நாளைய எண்ணம் நிறைவேறும். ஆடை ஆபரணம் அலங்கார பொருட்களை வாங்கி சேர்க்க முன் வருவீர்கள். நட்பு வட்டம் விரிவடையுங்க. பாடங்களில் கவனத்தை செலுத்துவது மிகவும் நல்லது. மனோதைரியம் கூடும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எந்த நேரத்திலும் அனைவருக்கும் உதவும் எண்ணம் தோன்றுங்க. வாழ்க்கையில் எதிர்பாராத திருப்பங்களை சந்திக்க கூடும். இன்று மனோதிடம் அதிகரிக்கும். இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5 மற்றும் 9. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள். சித்திரை இன்று மாற்றங்களை சந்திக்கும் நாளாக இருக்கும். சுவாதி பண தேவைகள் பூர்த்தியாகும் நாளாக இருக்குங்க. விசாகம் இன்று மகிழ்ச்சியான நாளாகவே இருக்கும். viruchigam ராசி நேயர்கள் இன்று பாக்கிகள் வசூலாகி பண வரவை பெருக்கிக் கொள்ளும் நாளாகவே இருக்குங்க. கண்ணியமிக்கவர்கள் கை கொடுத்து உதவ முன் வருவார்கள். மாற்று மருத்துவத்தை மேற்கொள்வதால் உடல் நலம் சீராகும். உங்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவீர்கள். வீண் அலைச்சல், திடீர் கோபம் ஏற்படலாம். காரிய வெற்றியும் ஏற்படுங்க. மதிப்பும் மரியாதையும் உயரும். அந்தஸ்து உயரும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் சிறு தடங்கல்கள் ஏற்படலாம். பங்குதாரர்கள் மூலம் நன்மை உண்டாகுங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 2 மற்றும் 9. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் நீல நிறம். நட்சத்திர பலன்கள். விசாகம் இன்று பணவரவு அதிகரிக்கும் நாளாக இருக்கும். அனுஷம் இன்று தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீர்கள். கேட்டை இன்று பாராட்டுக்கள் கிடைக்கும் நாளாகவே இருக்குங்க. thanushu ராசி நேயர்கள் இன்று மதிநுட்பத்தால் மகத்தான காரியம் ஒன்றை செய்து முடிப்பீர்கள். வெளிவட்டார தொடர்பு விரும்பும் விதத்தில் அமையும். வீடு நிலம் வாங்கும் யோகம் உண்டாகும். பிள்ளைகளால் உதிரி வருமானம் ஏற்படும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்தவை நல்லபடியாக முடியுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சில விஷயங்களை தவறாக புரிந்து கொண்டு சங்கடப்பட வேண்டி இருக்கும். வாக்கு வன்மையால் நன்மை ஏற்படும். கலைத்துறையினர் நன்மை தீமை பற்றிய கவலை இல்லாமல் எதையும் செய்ய முயல்வீர்கள். இன்று அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1 மற்றும் 8. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள். மூலம் இன்று யோகம் கிடைக்கும் நாளாக இருக்கும். பூராடம் இன்று தனவரவு அமையும் நாளாக இருக்கும். உத்திராடம் இன்று எதையும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வது நல்லதுங்க.
magaram. magaram ராசி நேயர்கள் இன்று கடிதம் மூலம் கனிந்த தகவல்கள் வந்து சேரும் நாளாக இருக்குங்க. நினைத்தது நிறைவேறி நிம்மதி காண்பீர்கள். உத்தியோகத்தில் உடன் இருப்பவர்களின் உதவிகள் கிடைக்கும். வாகன பராமரிப்பில் ஆர்வம் காட்டுவீர்கள். பொது வாழ்வில் புகழ் கூடுங்க. காரிய வெற்றி ஏற்படும். குடும்பத்தில் கவலை தீரும். கடின உழைப்பும் மனோ தைரியமும் அதிகரிக்கும். மகிழ்ச்சி தரும் சம்பவங்கள் நடக்கும். இன்று அக்கம் பக்கத்தினரிடம் சில்லறை சண்டைகள் ஏற்படலாம். ஆகையால் கொஞ்சம் கவனமாக இருங்கள். இன்று எதையும் சமாளிக்கும் மனநிலை ஏற்படும். இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2 மற்றும் 7. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் பிங்க் நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திராடம். இன்று தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாளாக இருக்கும். திருவோணம். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். அவிட்டம். இன்று எதையும் செய்து முடிக்கும் ஆர்வம் ஏற்படுங்க. kumbam. kumbam ராசி நேயர்கள் இன்று கொடுத்த வாக்கை காப்பாற்றி மகிழும் நாளாகவே இருக்கும். இல்லத்தினர்களின் ஒத்துழைப்போடு இனிய பணிகளை செய்து முடிப்பீர்கள். உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளை பெறுவீர்கள். எதிர்பாராத வரவு ஒன்று வந்து சேருங்க. தோழிகளுடன் சுமூகமாக பேசி பழகுவது நல்லது. சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரியங்களை செய்து முடிப்பீர்கள். கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவைங்க. பண வரவு திருப்திகரமாகவே இருக்கும். பிள்ளைகள் உங்களது கருத்துக்களை கேட்டு அதன்படி நடப்பது மனசுக்கு மகிழ்ச்சியை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 3 மற்றும் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம். இன்று மனதிற்கு மகிழ்ச்சி ஏற்படும் நாளாக இருக்கும். சதயம். இன்று சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். போராட்டாத்தி. இன்று எதிர்பாராத தனவரவு கிடைக்குங்க. மீனம். மீனம் ராசி நேயர்கள் இன்று இல்லத்திலும் உள்ளத்திலும் அமைதி கூடும் நாளாகவே இருக்கும். உறவு பகை பாராமல் அனைவருக்கும் உதவிகளை செய்வீர்கள். அரசியல் பிரமுகர்களால் இன்று ஆதாயம் கிடைக்குங்க. தடைப்பட்ட வருமானம் தானாகவே வந்து சேரும். எதிலும் கூடுதல் கவனத்துடன் செயல்படுங்கள். காரிய வெற்றி கிடைக்குங்க. பணம் சம்பாதிக்கும் திறமை அதிகப்படும். தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் இன்று சிறப்பாக நடந்து முடியுங்க. ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். குடும்பத்தில் இதமான சூழ்நிலை ஏற்படும். இன்று ஆன்மீக சுற்றுலா செல்வதற்கு திட்டங்கள் போடுவீர்கள். இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5 மற்றும் 9. அதிர்ஷ்ட நிறம் பச்சை மற்றும் இளம் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். போராட்டாத்தி. இன்று உதவிகளை செய்யும் நாளாகவே இருக்கும். உத்திரட்டாத்தி. இன்று நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். ரேவதி. இன்று தடைகளை தாண்டி முன்னேறி செல்வீர்கள். நண்பர்களே, அடுத்த வீடியோ பதிவினை தேர்வு செய்வதற்கு முன் புகழ் மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. Thank you for வாட்சிங்.